அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாளுக்கு நாள் எல்லோருக்குமே பண தேவையானது அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் நம்முடைய வருமானம் எவ்வளவுதான் அதிகமானாலும் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாத சூழ்நிலையும் நிலவுகிறது. தேவைக்கு கொஞ்சம் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க வேண்டும், அதே நேரத்தில் சேமிப்பில் வைக்க வேண்டும், சொத்து சுகம் சேர்க்க வேண்டும் என்ற ஆசை அனைவருக்குமே இருக்கும். உங்களுக்கு அந்த ஆசை இருந்தால் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பெருமாளை நினைச்சு சனிக்கிழமையில செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்ய உங்களுக்கு தேவையான பொருள் 5 துளசி இலை, 5 ரூபாய் நாணயம், பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் டப்பா. இவ்வளோதான். டப்பா கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. உங்களுடைய உள்ளங்கையில் 5 ரூபாயையும் 5 துளசி இலையும் மட்டும் வைத்துக்கொண்டு பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் திருவுருவத்தை பார்த்தவாறு பெருமாளுக்கு ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு எந்த வேண்டுதலையும் வைக்கவும். உங்களுக்கு வந்து வீட்டில் செல்வம் அதிகரிக்கணும், பணம் சேரணும், தங்கம் சேரணும், வண்டி வாகனம் வாங்குற யோகம் ஏற்படணும், சொந்த வீடு யோகம் ஏற்படணும்னு உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் பெருமாளை பார்த்தவாறு செய்யுங்க. சரிங்க, இந்த பரிகாரத்தை வந்து சனிக்கிழமையில மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா வியாழக்கிழமையிலையும் செய்யலாம், தவறே கிடையாது. வியாழக்கிழமையில குபேர நேரமான மாலை நேரத்தில் செய்யுங்க. சனிக்கிழமையை பொறுத்த மட்டும் நீங்கள் எந்த நேரத்துலனாலும் செய்யலாம் இந்த பரிகாரத்தை. இந்த 2 நாட்களில் செய்யணும். தொடர்ந்து இந்த பரிகாரத்தை இப்போ வியாழக்கிழமையில செய்றீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்துட்டே வாங்க. மிக எளிதான பரிகாரம் தான் இல்லையா, செய்துட்டே வாங்க. சனிக்கிழமை செய்றீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமைகளில் செய்துட்டே வாங்க. இப்போ நீங்கள் ஒரு டப்பா எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த டப்பாவில் என்ன பண்ணணும்னா இப்போ நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற 5 துளசி இலையும் 5 ரூபாய் நாணயத்தையும் அதுக்குள்ளேயும் போட்டு உங்கள் வீட்டு கிச்சனில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. யாருமே பார்க்காத இடமா இருக்கணும். யாராவது பார்த்து என்ன துளசி இலை வச்சிருக்கீங்க, எதுக்கு இதில் 5 ரூபாய் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இடத்துல இந்த டப்பாவை நீங்கள் வைக்கக்கூடாது. சமையக்கட்டில் தான் வைக்கணும். சுத்தமான இடத்துல, அதாவது சமையக்கட்டில் சுத்தமாக இருக்கக்கூடிய இடத்துல இந்த டப்பாவை பத்திரமா வைக்கணும். இப்போ அடுத்த வாரம் வந்துருச்சு. அடுத்த வாரத்துலேயும் அதே மாதிரி நீங்கள் வந்து பெருமாள்கிட்ட வேண்டிட்டு 5 ரூபாயும் துளசி இலையும் கொண்டுட்டு போங்க அந்த டப்பாக்கு. அதில் இருக்கிற காய்ந்த துளசி இலையை தூக்கி தூர போட்டுட்டு புது 5 ரூபாய் நாணயத்தையும் துளசி இலையும் போடுங்க. இப்போ 2 5 ரூபாய் நாணயம் சேர்ந்துருச்சு. அடுத்தது மூணாவது வாரம் 3 5 ரூபாய் நாணயம் சேரும். இப்படியே 5 ரூபாய் நாணயம் அந்த டப்பா நிறக்கிற வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு டப்பா பெருசாக எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. எத்தனை சனிக்கிழமைனாலும் செய்யலாம், அல்லது எத்தனை வியாழக்கிழமைனாலும் செய்யலாம், தவறே கிடையாது. துளசி இலையும் 5 ரூபாயும் கையில் வச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு அதை அந்த டப்பாவில் போட்டு அந்த டப்பா கொண்டு போய் சமையலறையில் வச்சிடணும். மறுவாரம் அந்த துளசி இலையை அப்புறப்படுத்திட்டு 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக புதுசாக போடணும். இதை மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண சேர்க்கை உண்டாகும். அதை மாதிரி செல்வ வளம் உங்களுக்கு அதிகரிக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைகள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகும். டப்பா நிறைஞ்சதுக்கப்புறம் அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து சுப செலவுகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா அங்கே திருப்பதி போகிறீங்க அப்படின்னு வேண்டுதல் வச்சுட்டே கூட கோயிலில் கொண்டு போய் அந்த நாணயங்களை சமர்ப்பிச்சிருங்க. இப்போ நான் சொன்ன அந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தெளிவான விளக்கம் கண்டிப்பாக கொடுக்குறேன். நமது சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரக்கூடிய வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நேரம் கிடைக்கும் போது அந்த சேனலை போய் பாருங்கள். உங்கள் மேலான ஆதரவை அந்த சேனலுக்கும் கொடுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.